ஞானியர் தோற்றம் எப்படி இருக்கும்? ஞானியருடைய செயல் எப்படி இருக்கும்? ஞானியர்களை எப்படி அடையாளம் கண்டார்கள்? அல்லது ஞானியரை பற்றி ஒரு ஞானியான pattinathar என்ன சொல்கிறார்? பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்திட்டு இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி நரி போல் உழன்று நன் மங்கையரை தாய் போல் கருதி தமர் போல அனைவருக்கும் தாழ்மை சொல்லி சேய் போல் இருப்பார்கள் கண்டீர் உண்மை ஞானம் தெளிந்தவரே, கண்டீர் உண்மை ஞானம் தெளிந்தவரே என்று சொல்கிறார். பேய் போல திரியறதுன்னா என்ன? ஞானியருக்கும் பேய்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஞானியரும் பேயும் ஒன்றா? அப்படி என்றால் அவர் அதை சொல்லவில்லை. பேய்க்கென்று ஒரு வீடு வாசல் கிடையாது, சொத்து பத்து கிடையாது, எதற்கும் எதுவும் கிடையாது. பேய் என்பது எதைக்கும் எந்த சொத்துக்கும் எதை பற்றியும் ஒரு ஆசையோ அதற்கான மகிழ்ச்சியோ என்றெல்லாம் கிடையாது. அது மாதிரி சுற்றிக்கினே இருக்கும். அது மாதிரி ஞானியர் ஒரு இடத்தில் இருக்க மாட்டார்கள், வலம் வந்து கொண்டே இருப்பார்கள். எந்த ஆசைக்கும் உட்படாதவர்கள், அதற்கென்று எந்த ஆசையும் அவர்களுக்கு வைத்து கொள்ள மாட்டார்கள். சரி, பேய் போல் உழன்று பிணம் போல் கிடந்து என்றால் பிணத்திற்கு என்று ஏதாவது ஆசை இருக்கிறதா? எனக்கு நல்ல உணவு வேண்டும், நாவுக்கினிய உணவு வேண்டும், இப்படிப்பட்ட செயல்கள் எல்லாம் நடக்க வேண்டும். அதாவது ஐம்புலனும் அடக்கியதை விட மேலானது பிணம், அப்படி கூட சொல்லலாம். அந்த ஐம்புலனும் அடக்கியவர் ஞானியர். அந்த ஐம்புலனும் அடக்கியதனுடைய விளைவாக அவர்களுக்கு கிடைக்கின்ற செயல் என்னவென்றால் அந்த பிணத்தை போன்ற ஒரு தன்மை, பற்றற்ற தன்மை வாய்த்து விடுகிறது. இது பிணம் போல கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி. ஞானியரை நாய் என்று சொல்வாரா? பேய் என்று சொன்னார், பிணம் என்று சொன்னார், இப்பொழுது நாய். ஞானியருக்கென்று உணவு அருந்துவதற்கு கூட எந்த பாத்திரமோ பண்டமோ எந்த செயலும் கிடையாது.
நாய் உணவு உண்பதற்காக தனியாக ஏதாவது பாத்திரம் வைத்திருக்கிறதா? செல்வ சீமான்கள் வீட்டு நாய்களுக்கு என்றால் நாம் தனியாக பாத்திரம் வைத்திருப்போம். நாய் வளர்க்கின்றவர்கள். நாம் சொல்வது தெருநாய். தெருநாய் உணவு உண்டதை பார்த்திருக்கிறதா? அது எங்கே கிடைக்குதோ, எப்போ கிடைக்குதோ, எப்போ சாப்பிடுது என்று கூட தெரியாது. அது மாதிரி ஞானியர் உணவை பற்றி கவலைப்பட மாட்டார். யார் எதை கொடுக்கிறார்களோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்வார். அதை சேகரித்து வைக்க வேண்டும், அல்லது அதை இந்த வகையில் சாப்பிட வேண்டும், இந்த களத்தில் உண்ண வேண்டும் என்கின்ற கொள்கை கோட்பாடெல்லாம் கிடையாது. பசியை பற்றியோ உணவு பற்றியோ ஒரு பெரிய கவலை இல்லை என்பதுதான் அவர் சொல்கிறார். சரி, அடுத்தது என்ன சொல்றாரு? நன்மகளிரை தாய் போல் கருதி, எல்லா பெண்களையும் தன்னுடைய தாயாக கருத வேண்டும். ஞானியருடைய செயலாக சொல்கிறார். எல்லா பெண்களையும் தாயாக கருத வேண்டும். ஞானியர் எப்பொழுதும் அப்படித்தான் இருப்பார்கள். அதைத்தான் அவர் வலியுறுத்தி சொல்கிறார். அடுத்தது என்ன சொல்றாரு? சேய் போல் இருப்பார்கள். குழந்தை குழந்தை போன்ற கள்ளங்கபடம் இல்லாத ஒரு இதயம். குழந்தைக்கு அடுத்தவர்களை பற்றிய பொறாமை, பொச்சரிப்பு, அடுத்தவர்களை கெடுக்கின்ற எண்ணமோ ஏதாவது உண்டா? எந்த எண்ணமும் கிடையாது. அது எப்பொழுதும் தன் மழலையால் அடுத்தவர்களை மகிழ்விக்கும், கள்ளமற்ற சிரிப்பால் அடுத்தவர்களை மகிழ்விக்கும். அதுபோல தான் ஞானியரும் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். பட்டினத்தாருடைய ஞானியர் பற்றிய பார்வையை படிக்கும் பொழுது ஞானியர் எப்படி இருக்க வேண்டும் என்பது புலனாகிறது. இப்படி இருப்பவர் எத்தனை பேர் என்பது நாம் எண்ணி பார்த்து ஒப்பிட்டு மகிழலாம்.